அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது தங்க நகை அடகுல இருக்குது. அந்த தங்க நகையை நாம் மறுபடியும் வீட்டிற்கு கொண்டு வர வேண்டும், மீட்டு கொள்ள வேண்டும் அப்படின்னு நினச்சாலும், தங்க நகை எனக்கு வந்து சேரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் இந்த ஒரு பரிகாரம் அற்புதமாக வேலை செய்யும். பொதுவாக தங்கம் அப்படின்னா குருவினுடைய அனுக்கிரகத்தை பெற்றது, குருவினுடைய உலோகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு பரிகாரத்தை நாளைய தினம் வியாழக்கிழமை வந்து இந்த பரிகாரத்தை ஆரம்பம் செய்வது ரொம்பவே சிறந்தது. நம்முடைய சேனலில் தங்கம் கோல்டு அப்படின்னு ஒரு பிளேலிஸ்டே இருக்குது. அதில் வந்து தங்கம் சேருவதற்கு, அடகு நகையை மீட்பதற்கு நிறைய பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய அத்வைதா 7ல் கூட, அதாவது 786ல் கூட நிறைய வீடியோக்கள் வந்து இருக்குது. உங்களுக்கு வந்து எது தொடர்பான பிரச்சனையில் நீங்கள் மாட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அதற்கு உண்டான ஒரு தீர்வு அப்படின்றது நிச்சயமாக அந்த பதிவுகளில், அதாவது அத்வைதா 786ல் உங்களுக்கு இருக்குது. அந்த சேனலையும் வந்து நீங்கள் பார்த்து உங்களுடைய அன்பை அதில் தெரிவிப்பீங்க அப்படின்னு நான் மனதார நம்புகிறேன். இப்போது இந்த பரிகாரத்திற்கு நாம் வரலாம். இந்த ஒரு பரிகாரமாகப்பட்டது ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்ய வேண்டியதாக இருக்கும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வந்து அதாவது மாலை நேரத்தில் செய்யக்கூடாது. எப்பொழுதுமே மாலை நேரத்தில் இந்த விருட்ச பரிகாரம் தான் இது. விருட்ச சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட பரிகாரம். அதனால் மரங்கள் சம்பந்தப்பட்ட பரிகாரங்களை ஒரு 6 மணிக்கு மேலே மாலையில் செய்வது அப்படின்றது கூடாது. ஏன்னா மரங்களெல்லாம் 6 மணிக்கு மேலே அது வந்து தூங்க ஆரம்பம் செய்யும். அதனால் அந்த நேரத்தில் அங்கே போயிட்டு நாம் வந்து தண்ணீர் ஊற்றுவது இதெல்லாம் வந்து கூடாது. அதனால் காலையிலேயே கூடுமானவரை செய்வது சிறப்பு. நாங்கள் வேலைக்கு போகிறோம், நைட் டியூட்டிக்கு போகிறோம், காலையில் தான் வருவோம், லேட்டாக தான் ஒரு 10 மணிக்கு தான் வருவோம், இப்படி இல்லை நிறைய வந்து ப்ராக்டிக்கல் பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் வந்து ஒரு 5 மணிக்குள்ளே, அதாவது மாலையில் 5 மணிக்குள்ளே நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்வது சிறந்தது. காலையில் எந்த நேரத்தில் ஆரம்பிக்கலாம்? நாங்கள் வந்து வேலைக்கு போகிறோம், அதாவது சீக்கிரமாக வந்து போக வேண்டியது இருக்குது, அதனால் காலையிலேயே நாங்கள் வந்து செஞ்சுட்டு போகலாமா அப்படின்னா ரொம்ப காலையிலையும் செய்யக்கூடாது. கிட்டத்தட்ட ஒரு 5:30 மணிக்கு மேலே நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்யணும். இப்படியாக 16 வியாழக்கிழமைகள் செய்ய வேண்டியதாக இருக்கும். இந்த மரத்திற்கு பெயர் வந்து அஸ்வத்த விருட்சம் அப்படின்னு பேர், மேடி விருட்சம் அப்படின்னு பேர். என்னடா கேள்விப்படாத பேராக இருக்கே, அது என்ன அஸ்வத்த விருட்சம், அது என்ன மேடி விருட்சம் அப்படிலாம் இருக்கே அப்படின்னு கேட்டால் அது வந்து ஒன்றுமே கிடையாது. அத்தி செடி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அத்தி மரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அத்தி காய்கள் அத்தி பழம் எல்லாம் பழுக்கும் இல்லையா, அந்த மரம்தான் இந்த ஒரு பரிகாரம் நாம் செய்ய போகின்ற மரம். அந்த மரத்திற்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, வியாழக்கிழமையில் குளித்து முடிச்சுட்டு சுத்தமான ஆடையை அணிந்து கூடிய மட்டும் கொஞ்சமாக மஞ்சள் அந்த ட்ரெஸ்ஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. மஞ்சள் ப்ளவுஸோ அல்லது மஞ்சள் புடவையோ அல்லது புடவையில் எங்கேயோ ஒரு இடத்துல மஞ்சள் இருப்பதோ அந்த மாதிரி பார்த்துக்கங்க. ஜென்ஸ் இந்த பரிகாரத்தை செஞ்சால் கூட நீங்கள் வந்து மஞ்சள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. அப்படி இல்லைன்னா ஹேண்ட் கர்ச்சீப் இருக்கும் இல்லையா, அதுவாவது மஞ்சளாக அன்றைய தினம் கொண்டு போகும்போது நீங்கள் அந்த பரிகாரம் செய்யும்போது உங்கள் பேக்கெட்டில், உங்கள் கையில், உங்களுடைய ஹேண்ட்பேக்கில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கங்க. ஆண்கள் வந்து இந்த பரிகாரம் ஏன் செய்யணும் அப்படின்னு கேட்டால், இப்போ வந்து அவங்க கூட தான் கொண்டு போயிட்டு அடகு கடையில் வைக்கிறாங்க. அப்போ அந்த கடன் அடையணும் அப்படின்னு அவர்களுக்கு கூட இருக்கும் இல்லையா, அதனால் அவர்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். என்ன பண்ணணும்னா, ஒரு பாட்டிலில் மஞ்சள் நீர் கலந்து கொண்டு போங்க. அங்கே நாம் அந்த மரத்திற்கு ஊற்றும் போது, அதாவது பித்தளை சொம்பு அல்லது செப்பு சொம்பில் தான் ஊற்றணும். அதனால் வெறும் சொம்பு காலியாக எடுத்துகிட்டு போங்க. ஒரு பாட்டிலில் தண்ணீர், மஞ்சள் தண்ணீர் கலந்து எடுத்துகிட்டு போங்க. மஞ்சளினுடைய அளவு எவ்வளவு அப்படின்னு கேட்டால், அந்த தண்ணியினுடைய நிறம் நல்லா மாறி இருக்கணும், மஞ்சளாக இருக்கணும், அவ்வளவுதான். அது வந்து நீங்கள் கொண்டு போங்க. அந்த ஒரு மரத்திற்கு அந்த மஞ்சள் கலந்த தண்ணீரை வந்து ஊற்றுங்க. 2 நெய் தீபங்களை வந்து ஏற்றி வைங்க. அந்த மரம் வந்து தத்தாத்திரேய சுவாமியினுடைய சொரூபம் அப்படின்னு சொல்லப்படுது. பிரம்மா, விஷ்ணு, சிவபகவான் இந்த 3 பேரினுடைய சொரூபம்தான் தத்தாத்திரேய சுவாமி. இவர் வந்து குரு அந்த மரத்தில் இருப்பதாக நமக்கு புராணங்கள் சொல்லுகின்றது. அதனால் நெய் தீபம் 2 ஏற்றிட்டு மஞ்சள் கலந்த தண்ணீரை அந்த மரத்துக்கு ஊற்றிட்டு தத்தாத்திரேய சுவாமியை வந்து நினைத்து நீங்கள் வந்து அந்த மரத்திற்கு 108 முறை பிரதட்சணம் பண்ணணும். என்ன 108 முறையா எப்படி அப்படின்னு உங்களுக்கு ஒரு பிரமிப்பு வரலாம், ரொம்ப ஜாஸ்தியாயிடுச்சு அப்படின்னு. மரம் தானே, அதுக்கு ரொம்ப கம்மியான அளவில் தான் இருக்கும். அதனால் 108 முறை சுற்றுவது அப்படின்றது ரொம்ப வந்து சீக்கிரமாக ஒரு 5-10 நிமிஷத்தில் நாம் சுற்றிடலாம், அவ்வளவுதான். இந்த மாதிரி 16 வாரங்கள் செய்தால் நிச்சயமாக நிறைய நகைகள் வாங்குகின்ற யோகத்தையும் இந்த பரிகாரம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி அடகு கடையில் இருக்கக்கூடிய நகையும் வீட்டிற்கு வருவதற்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். குருவினுடைய பரிபூர்ண அனுகிரகம் நிச்சயமாக நிச்சயமாக கிடைத்தே தீரும், அதில் சந்தேகமே கிடையாது.
நம்பிக்கையோடு செய்யுங்க. தினம் ஏதோ ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்காதீங்க. அனுபவபூர்வமாக பலர் பேரிடம் சொல்லி செய்த பரிகாரம் இது. நிச்சயமாக நம்பிக்கையாக பக்தியாக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ரொம்ப ஒரு பெரிய பரிகாரம் கிடையாது. வாரத்திற்கு ஒரு நாள் மஞ்சள் தண்ணீரை ஊற்றிட்டு 2 தீபத்தை ஏற்றிட்டு 108 முறை பிரதட்சணம் பண்ணுறோம். தத்தாத்திரேய சுவாமியை வந்து நினச்சிக்கிறோம், வீட்டுக்கு வரோம், அவ்வளவுதான். இதற்கு ஒரு பொழுது இருக்கணும், தலைக்கு குளிக்கணும், இப்படி எந்த விதமான அவசியமும் கிடையாது. சாத்வீக ஆகாரம் வந்து சாப்பிட்டால் போதுமானது. வியாழக்கிழமையில் அசைவத்தை தவிர்க்க வேண்டும், அது மட்டும்தான். மற்றபடி வேற எந்த விதமான நிபந்தனையும் இதற்கு கிடையாது. நிச்சயமாக இந்த பரிகாரம் செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படும். குருவினுடைய பரிபூர்ண அனுகிரகமும் ஏற்படுவதை நீங்கள் தத்ரூபமாக பார்ப்பீங்க. அவ்வளவு ஒரு அற்புதமான பரிகாரம். உங்களால் நிச்சயமாக உணர முடியும் இந்த பரிகாரம் செய்கின்ற காலத்திலேயே. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல்லைக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி மறுபடியும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். நம்முடைய Advaita 786ஐயும் வந்து பார்த்து உங்களுடைய பெரும் ஆதரவை அந்த சேனலுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நான் உங்ககிட்ட தாழ்மையாக கேட்டுக்கிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.